ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பவர்ஃபுல்லான air pump வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது பேட்டரியில் கனெக்ட் பண்ணிட்டா போதும், நம்மளுக்கு வந்து ஏர் வந்து பார்த்தீங்கன்னா ஏரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கிட்டே இருக்கும் மீன்களுக்கு. இது வந்து மெக்கானிசமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கியர் மோட்டார் வந்து தேவைப்படும். இது வந்து எலக்ட்ரானிக் ஷாப்லேயே வந்து கிடைக்கும். இது 150 ரூபா சொல்லுவாங்க. இது வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு சிரஞ்ச் வந்து தேவைப்படும். சிரஞ்ச் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஏரை வந்து பார்த்திங்கன்னா புஷ் பண்ணி அழுத்தம் மூலம் அதிகமாக வந்து நம்மளுக்கு வந்து ஏரேஷன் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ரெண்டு தேவை. அதுக்கடுத்து வந்து சைக்கிளுக்கு வந்து நம்ம அந்த வால் டியூப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இதுதான் அது. இந்த மாதிரி வந்து அந்த டியூபோடு இருக்கிற மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து அதில் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அதுக்கடுத்து வந்து அந்த ஜஸ்ட் அந்த வீல் இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த போக்ஸ் கம்பின்னு சொல்லுவோம் அதை. அந்த இது வந்து ஒரு ஒன்று தேவைப்படும். இந்த திங்ஸ் இருந்தால் போதும், இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அந்த போக்ஸ் கம்பி இருக்குல்ல, அதில் வந்து அந்த சுற்றுறதும் சேர்த்தே இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அதை கியர் மோட்டாரில் வந்து இந்த மாதிரி ஓட்டை ஒன்று வந்து இருக்கும். அதில் வந்து ஜஸ்ட் வந்து வச்சுட்டு அதை டைட் வந்து பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் போல் வந்து வளைச்சி விடணும். ரொம்பையும் வந்து அதிகமாக கேப் விட்றாதீங்க. கொஞ்சம் போல் அந்த மோட்டருக்கு கொஞ்சம் தள்ளி வந்து வச்சு அதை வந்து இந்த மாதிரி கட்டிங் பிளேடை வச்சு நல்லா வந்து வளைச்சி விட்ருங்க. அந்த மாதிரி வளைச்சி விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து இருக்கும். இது வந்து ஜஸ்ட் வந்து சுற்றுறோம், இந்த மாதிரி வந்து சுற்றுற மாதிரி வந்து இருக்கணும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் தூரத்தில் வந்து வச்சு கட்டிங் பிளேடை வச்சு அதை வந்து வெட்டி விட்ருங்க. இது வந்து தேவையில்லை, கொஞ்சம் போல் வச்சாலே போதும். இதை வெட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, இன்னொரு அந்த வெட்டின கம்பி இருக்கா அதை வந்து வளைச்சி விடணும். ஒரு வளைவு இருந்தால் வந்து போதாது, ஒரு 2-3 வளைவு இருக்கிற மாதிரி வந்து வளைச்சி விட்ருங்க. நல்லா சுத்தம் போல் வந்து அதை அழுத்தம் வந்து கொடுத்து வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து வளைச்சி விட்டுட்டு சுற்றி சுற்றி வந்து சேத்தாப்பில் இருக்கிற மாதிரி வந்து வளைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி வளைச்சி விட்டோம் அப்படின்னா அதில் வந்து வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக வந்துருக்கும். இந்த மாதிரி தாங்க ஒரு 2-3 வளைவு வந்து வளைச்சி விட்டுட்டு இதில் ஜஸ்ட் வந்து வச்சிடலாம். வச்சதுக்கு அடுத்து இதை சுற்றுறோம் அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து சுற்றும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த இது வந்து ரொம்ப ஆடுது பார்த்திங்களா, ஆடக்கூடாது. அதுக்காக வந்து இந்த பூக்கட்டுற நூல் இருக்குல்ல, நூலை வந்து கரெக்டாக சுற்றிடுங்க. சுற்றி அதை உள்ளக்க அந்த மாதிரி வந்து வச்சு அதை வந்து நல்லா டைட் வந்து பண்ணி விட்ருங்க. ஒரு 5-6 தடவைக்கு மேலே வந்து நூலை நல்லா மேலே வந்து சுற்றி விட்ருங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுக்கடுத்து அதுக்கு மேலே வந்து ஃபெவிக்விக்கை வந்து அப்ளை பண்ணணும். ஃபெவிக்விக் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கிறோம். இந்த மாதிரி கரெக்டாக பொசிஷன் வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கு அடுத்து ஃபெவிக்விக் வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வந்து நல்லா வந்து ஒட்டிருச்சு. அவ்வளோதாங்க, புகைனா வரும், அவ்வளோதான், ஒட்டியாச்சு. அதுக்கடுத்து நம்ம அந்த இதை வந்து சுற்றி பார்க்கலாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஜஸ்ட் வந்து வச்சு பாருங்கள். சுத்தம் போல் வந்து நல்லா வந்து சுற்றுதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் அது வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இந்த இதை வந்து வளைச்சி விடணும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த சிரஞ்சில் வந்து ஒரு ஓட்டையை போட்டுட்டு நம்ம வந்து ஏர் டியூப் இருக்குல்ல, ஸோ அந்த ஓஸை வந்து இந்த இதில் சேர்த்தாப்புல அந்த இதை கனெக்ட் பண்ணி விட்ருங்க. சைக்கிளுக்கு வந்து வால் டியூப்பை அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக இருக்கும். காற்றை வந்து வெளியே தள்ளும் போல வந்து அந்த முனை வழியாக போகும். உள்ளக்க இழுக்கும் போல இந்த இது வழியாக வந்து வால்வு வழியாக வந்து காற்றை வந்து உள்ளக்க வந்து எடுத்துக்கிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த மெக்கானிசம் வந்து தேவை. ஸோ இந்த மாதிரி வைக்கும் போல வந்து வெளியே போகும். இந்த மாதிரி இழுக்கும் போல மேலே உள்ள ஏர் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வழியாக வந்து இழுத்துக்கிறோம். ஸோ இது ஒரு சின்னதாக air pump பண்ணி நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சது. சரி ஓகே, இது வந்து கரெக்டாக வந்து வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ரீஃபில்லாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு கொலா மாதிரி வந்து ஒட்டிடுங்க. அதில் தான் அந்த இதை வந்து ஒட்டி வைக்கணும். ஸோ அதுக்காக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி வந்து ஒட்டி வச்சுருங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து ஆல்ரெடி வந்து ஒரு முனை வந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா வளைச்சி விடணும். வளைச்சி விட்டுட்டு அதை வந்து இதில் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவே வளைச்சி விடுங்க. அப்படின்னா தான் வந்து வெளியே வந்து வராது. ஸோ நல்லா இந்த மாதிரி இருக்கிற மாதிரி சமமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வளைச்சி விட்றேன். அவ்வளோதாங்க. இந்த இது நம்மளுக்கு வந்து ஒரு கரெக்டாக வந்து வந்துருச்சு. இதுக்கு அடுத்து வந்து அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து மோட்டரை வந்து ஒரு மரக்கட்டையில் வந்து வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாம்ப் போட்டு வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்கிறேன். ஃபிட் பண்ணதுக்கடுத்து ஃபைனலாக வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மோட்டரை வந்து கியர் மோட்டாரை வந்து இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மோட்ரு வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் வந்து இது வந்து ஒர்க் ஆகலை, உள்ளக்க ஏதோ கியர் வந்து ஏதோ இதாயிருச்சு. ஸோ அதனால் வந்து வேறு மோட்ரு வந்து கியர் மோட்டரே வந்து செட் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கடுத்து வந்து இந்த நார்மலாக இந்த கம்பி வந்து இங்கே கொஞ்சம் வளைச்சி விட்ருக்கேன். எதுக்காகனா இது வந்து சுத்தமாக சப்போஸ் வந்து திடீர்னு வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டுட்டேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து இந்த வளைச்சி நம்ம வந்து விட்டதை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக வந்து air pump வீட்டில் இருந்துச்சு, அதில் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ சிரெஞ்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் சிரெஞ்சில் வந்து ஒரு சின்னதாக இதாயிருச்சு, நான் ஓட்டை வந்து கொஞ்சம் மேலே வந்து பெருசாக வந்து போட்டுட்டேன். காற்று கொஞ்சம் லீக்கேஜ் வந்து கொஞ்சம் இது இருந்தனால சரின்னு சொல்லிட்டு air pump இருந்தனால அதை வந்து மாற்றிட்டேன். நீங்கள் இது இருந்தாலே வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இதுவே கரெக்டாக வந்து இருக்கும். சரி ஓகே, இதுவும் கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து வச்சுட்டேங்க. சின்ன ஏர் பம்ப்னால இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பவர் சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா இது சுற்ற ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தடவையும் இழுத்து இழுத்து வந்து பார்த்திங்கன்னா சுற்ற ஆரம்பிச்சிடும். அது போக இந்த அக்வேரியம் ஷாப்லனா இந்த மாதிரி ஏர் ஹோஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று வாங்கிக்கோங்க, இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணுறதுக்காக. அது போக இதுக்கு வந்து சின்னதாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து வச்சுக்கிறேன். இதில் தான் ஏர் வந்து வரும். அது போக இதில் டீ பண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு இதுக்கு வந்து நம்ம போட்டும் செக் பண்ண போகிறோம், எவ்வளோ பவராக இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக. இந்த கியர் மோட்டாரை வந்து சுற்ற வைக்கிறதுக்கு நான் 12 வோல்ட் பேட்டரி வந்து யூஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு சோலார் பேனல் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி ஓகே, எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். பவர் சப்ளை வந்து கொடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா, செமையாக வந்து ஒர்க் ஆகுது. இது இழுக்குது, அதுக்கடுத்து அகைன் வந்து கொண்டு போகுது.
இந்த மெக்கானிசம் வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட் வந்து இழுக்கும், இழுத்து இங்கே வந்து வந்துடும். வந்ததுக்கு அடுத்து வந்து என்ன செய்யும் அப்படின்னா இது வந்து அகைன் வந்து இது வந்து கொஞ்சம் லூஸ் கொடுத்துட்டு அதுக்கடுத்து இப்படி வைக்கும் போது இது அழுத்தம். ஸோ அதனால் வந்து இங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போய் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். இது வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி அழகாக வந்து செட் பண்ணிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் செட் பண்ணணும். முன்னாடி வந்து ஏர் மோட்டர் வச்சு இங்கே எவ்வளோ கேப் வந்து கொஞ்சம் விடணுமோ விட்டுட்டு அதுக்கடுத்து இந்த இதில் வந்து செட் பண்ணிக்கோங்க. எந்த டேரெக்ஷனில் எப்படி வந்து வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கைட்டை வந்து வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி கரெக்டாக வந்து உட்காந்துக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இந்த air pump வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவர்ஃபுல்லான ஏர் பம்பு. அதுக்கடுத்து நம்ம வந்து ஓஸை வந்து இந்த இதை கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். கனெக்ட் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை வந்து இதில் வந்து உள்ளக்க வந்து தண்ணிக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். எப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து எப்படி வந்து ஏர் வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக. சரி ஓகே, இப்போ வந்து இன்னொரு அகைன் வந்து போட்டுக்கலாம். பா ஏர் வந்து பாருங்கள் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. நார்மலாக வச்சிங்க அப்படின்னா நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா ஏர் வருது. கீழே இருந்து பாருங்களேன், ஏர் வந்து எவ்வளோ ஃபோர்ஸில் வந்து அழுத்துறதுக்கு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு செமையாக வந்து வருதுங்க. கியர் மோட்டர்னால பவர் ஜாஸ்தி. ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வருது. ஸோ எவ்வளவு இதனாலும் வந்து நம்மளுக்கு ஃபோர்ஸில் வந்து அழுத்தம் வந்து கொடுத்துரும். சரி ஓகே, அதுக்கடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த இதில் வந்து கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு டீ பெண்டை வந்து கனெக்ட் பண்ணி விட்டு செக் பண்ணி பார்க்குறதுக்காக இந்த ஏர் ஓஸ் இது டேரெக்டாக வரதில் வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி ஒன்றை வந்து இந்த இதில் டேரெக்டாக கனெக்ட் பண்ணி விட்றேன். அதுக்கடுத்து இன்னொரு ஏர் ஓஸை வந்து எடுத்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி அதுக்கடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னா வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு ஸ்டோன் மட்டும் கனெக்ட் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்டோனை வந்து கனெக்ட் பண்ணி விட்டு செக் பண்ணி பார்க்குறதுக்காக எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இங்கே இதில் போட்டுட்டேன். இதை வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். <laughs> சரி ஓகே, வச்சாச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். வருதுங்க, பார்த்தீங்களா? ரெண்டுலேயும் வந்து வருது. ஸோ அதில் வந்து அதிகமாக வருது, இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து வருது. ஸோ அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து போட போகிறோம். ரெண்டுலேயும் கொஞ்சம் சமமாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வெட்டி விட்டுக்கலாம். வெட்டி விட்டு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அவ்வளோதான். போட்டு விட்டுட்டு ஒருக்கா செக் பண்ணிவிட்டு ஃபைனல் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டாச்சு. கொஞ்சம் டைட் வந்து பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
இன்னும் அதிகமாக வருது அதில். இன்னும் இன்னும் அதிகமாக தான் வருது அதில். இப்போ ஓரளவு பரவாயில்ல. அவ்வளோதாங்க. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் கரெக்டாக வருதுங்க. ரெண்டுலையும் ஓரளவு சமமாக வந்து வருது. <laughs> செமையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. இது வந்து கரண்ட் ஏதாவது போயிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பேட்டரி வச்சுருந்தோம் அப்படின்னா போட்டு விட்டு எத்தனை ஃபிஷ் டேங்க்னாலும் இந்த மாதிரி வந்து போட்டு விட்டுறலாம். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான ஏர் பம்புங்க. ஏன்னா 12 வோல்ட்டில் வந்து வருது. கியர் மோட்டாரை யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் நல்ல ஒரு பவர் வந்து கிடைக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ வந்து ஏரும் வந்து நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே ஏர் வந்து வருதுங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறதுனால அதிகமாக ஏரை வந்து புஷ் பண்ணோம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி விட்டு விட்டு வந்து பார்த்திங்கன்னா புஷ். இந்த மெக்கானிசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து அவ்வளோ அழகாக வந்து ஒவ்வொரு தடவையும் சுத்தம் போல் வந்து நல்லா வந்து ரொட்டேட் பண்ணி வருது. இந்த கியர் மோட்டார் வந்து இது 100 RPMங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுனா வந்து 1000 RPM. இதுனா இதோட பயங்கர ஸ்பீடாக இருக்கும். எதுக்காகனா அதோட ரொட்டேஷன் ஸ்பீடும் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் RPM வந்து 1000 RPM இல்லைன்னா 500க்கு மேலே உள்ளதை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதோட ஸ்பீடையும் வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணலாம். இது வந்து 100 RPM இருந்தாலும் இதோட பவர் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் இதை கம்பேர் பண்ண போல. சரி, ஓகே, இதே மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி வந்து பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அது போக வந்து இதில் வந்து ஃபிஷஸ்னால் நம்ம விட்டதுக்கு அடுத்து வந்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெண்டு இதுலேயுமே வந்து நல்ல ஏரேஷன் வந்து கிடைக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு கரண்ட் இல்லை இந்த மாதிரி சமயத்துலனா அந்த மாதிரி பேட்டரி ஏர் பம்ப்னா போட்டு வச்சோம் அப்படின்னா மீன்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கொருக்க கரண்ட் வந்து போகிறனால இந்த மாதிரி வந்து போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும் மீன்களுக்கு. சரி, ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மீன்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஏரேஷன் வந்து கிடச்சிட்டே இருக்குங்க. 2-3 இது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த இது புஷ் பண்ணுறப்ப நல்லா வந்து அதுக்கு ஏர் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். சரி, ஓகே, இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.